ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நடத்திய பேச்சு தோல்வியில் முடிவடைந்தது. உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ள போதிலும் அமெரிக்கா உதவியின்றி எதுவும் நடக்காது என்று அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா சென்ற உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஓவல் அலுவலகத்தில் அதிபர் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கிருந்து பாதியிலேயே ஜெலன்ஸ்கி வெளிநடப்பு செய்தார்.
Been dying on the front of Nobody stopped You know that we had President who's trying to save your You're not winning this.
இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
You have a damn good chance of coming out okay because you're not brave.
ஜெலன்ஸ்கி உடனான சந்திப்பு தோல்வியில் முடிவடைந்து விட்டதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார்.
We are staying in our country, staying strong from the very beginning of the war. We've been alone, and we are thankful.
இதனிடையே உக்ரைனுக்கு Britain, France, Germany, Poland, Spanish உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன.
I said thanks You haven't been alone. Not only in this We gave you, stupid president, $350 billion.
இந்நிலையில் அமெரிக்கா மற்றும் Trump உடனான உறவை சரி செய்வதற்கான வாய்ப்பு இன்னும் உள்ளது என்று ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார்.
We gave you military equipment. You have brave If you didn't have our military equipment,
ரஷ்யாவிற்கு எதிரான போரில் அமெரிக்காவின் உதவி என்பது பெரிய அளவிலும் இராணுவ ரீதியிலும் தங்களுக்கு தேவைப்படுகிறது என்றும் America ஆதரவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்றும் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
this war would have been over in 2 weeks. In 3 days, I heard it from Putin. In 3 days. This is maybe less. In 2 weeks. It's going to be a very hard thing to do business like this. Just say I said it a lot of times here to American people.
ட்ரம்புடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்த நிலையில் 154 டிரான்கள் மூலமாக உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது.